ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன் தீர நாளை சனிக்கிழமை அன்று அம்மன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை தானம் செய்யுங்கள், எப்பேற்பட்ட கடனும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள் தானமாக கொடுக்கணும், இந்த ஆடி மாதத்தில் நம் வீட்டில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு என்னென்ன சீர்கள் செய்தால் நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் ஆடி வெள்ளிக்கிழமை. ஏற்கனவே நான் ஆடி வெள்ளிக்கிழமை எப்படி வழிபாடு செய்யணும், என்ன தீபம் ஏத்தணும் அப்படிங்கிற பதிவெல்லாம் தனியா கொடுத்துருக்கிறேன், அதையும் போய் பார்த்துக்கோங்க. இது வந்து நாளைய தினத்தில் சனிக்கிழமை தீராத கடன்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல ஒருத்தர்கிட்ட நாங்க கடன் வாங்கிட்டு அசலுக்கு மேல நாங்க வட்டி கட்டிட்டோங்க, ஆனா அந்த அசலை எங்களால கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், வெளியில சொல்ல முடியாத ஒரு வேதனையில இருக்கிறேங்க, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில அந்த கடனை வாங்கிட்டேன், அந்த நபர்கிட்ட என்னால வந்து கடனை திருப்பி கொடுக்கவே முடிய மாட்டேங்குது, எந்த அளவுக்கு நாங்க கஷ்டம் அப்படின்னா நாங்க சாகிறதுக்கு கூட துணிஞ்சிட்டோம்மா, வெளியில தலை காட்ட முடியல எங்களால, இந்த மாதிரி கடனால ரொம்ப ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருக்கிறவங்க அனைவருமே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க தானமாக கொடுங்கள். அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு நீங்க இந்த பொருளை தானமாக கொடுக்க வேண்டும். ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்ப எளிமையானது, எல்லாராலையும் வாங்கி கொடுக்கக்கூடிய பொருளை தான் நான் சொல்ல போறேங்க. இந்த கடனை வந்து நாம எப்படியாவது தீர்த்து தீர்ந்துருச்சுன்னா நான் ரொம்ப நிம்மதியா இருப்பேன் அப்படின்னெல்லாம் இருக்கிறவங்க உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பிகையை நாம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாகும். இந்த மாதத்தில் அம்பிகைக்கு நாம கொடுக்கக்கூடிய பொருள் பொருளினால் நம்மளுடைய கடன் முழுவதும் தீரும் அப்படின்னா அந்த ஒரு தானம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? என்ன தானம் அப்படின்னா புடவை தானம். அதுவும் சிகப்பு நிறத்தில் ஆன புடவையை நம்ம அம்மன் கோவிலுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். உங்க வீட்டிற்கு அருகில் என்ன அம்மன் ஆலயம் இருந்தாலும் சரி, மாரியம்மன் கோவில் இருக்குதுங்க, காளியம்மன் கோவில் இருக்குது, காமாட்சி கோவில் இருக்குது, எந்த அம்பாளினுடைய கோவிலாக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு பூஜைக்கு உண்டான ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வந்து பிரைஸ் வந்து உங்களுக்கு முக்கியமே கிடையாது. நீங்க உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப ஐநூறு ரூபாயிலிருந்து நீங்க ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்ன்னு எப்படி வேணாலும் புடவை வாங்கலாம். அது சிகப்பு நிறத்தில் இருக்க வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க வாங்கிக்கோங்க. சிகப்பு நிற புடவை.
அதே மாதிரி நீங்க வந்து அதற்கு மேல வெத்தலை பாக்கு, கொஞ்சம் மல்லிகை பூ, நாலு வளையல், மஞ்சள் குங்குமம், மாங்கல்ய சரடு இது எல்லாமே வச்சு நீங்க வந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாளின் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட வந்து நீங்க கொடுத்துருங்க. அவங்க வந்து அதை மற்ற நாட்கள்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளாக இருக்கட்டும், செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல அவங்க வந்து அம்மனுக்கு அந்த புடவையை சாத்தி அலங்காரம் செய்வாங்க. அதை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கடன்கள் தீர வேண்டும் அப்படிங்கிறவங்க இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று நாம செய்யக்கூடிய இந்த வஸ்திர தானம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் நொடி பொடி நொடி பொழுதில் அம்பிகை தீர்த்து வைப்பாள். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஏன்னா வஸ்திர தானம் அம்பிகைக்கு நாம செய்யும் போது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வறுமைகள் தரித்திர நிலைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம எடுக்கக்கூடிய முயற்சிகளை வந்து நாம எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்ப நீங்க அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு என்னென்னலாம் முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்களோ அதையெல்லாம் எடுங்க. இதுவரைக்கும் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வி அடைந்தாலும் அந்த முயற்சிகள் கை மேல உங்களுக்கு வெற்றியை கொடுத்து அந்த கடனை வந்து நீங்க தீர்த்துருவீங்க. இந்த மாதிரிதான் நாம செய்யக்கூடிய பரிகாரங்களாக இருக்கட்டும், வழிபாடுகளாக இருக்கட்டும், நம்ம ஒரு பிரச்சனையில இருந்து தீர்வதற்கான சொல்யூஷனை வந்து நம்மளுக்கு காட்டும். இதற்கு முன்னாடி இதை செஞ்சிருக்கலாமே, இது ஏன் நம்மளுக்கு தோணவே இல்லை அப்படின்னு கூட நம்மளுக்கு ஒன் ஒன்னு ஒவ்வொரு டைமும் நம்மளுக்கு தோணிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அதனால இந்த வஸ்திர தானத்தை முடிந்த வரைக்கும் எல்லாருமே தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கடனால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக கொடுங்கள், உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்துல நாம் திருமணமான பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க கணவரோட தங்கச்சி, அக்கா இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சீர் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த ஆடி மாதத்துல நிறைய ஆண்கள் தொழில்ல வந்து தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன தொழில் பண்ணாலும் வந்து உப்பு விற்க போனா மழை பெய்யுது, தவிடு விற்க போனா காத்தடிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க தொழில் செய்யக்கூடியதுல நஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். அவங்க ஒரு முன்னேற்றமே இல்லாம இருப்பாங்க. இதை வந்து நீங்க ஆடி மாதத்துல ஏதாவது ஒரு நாளை நீங்க தேர்வு செஞ்சுக்கலாம். தேர்வு செஞ்சுட்டு உங்க கணவர் கூட பிறந்த அக்கா தங்கைகள் யாராவது இருக்கிறாங்க, இல்லைன்னா கூட பிறந்தவர்கள் இல்லை அப்படின்னா சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பொண்ணுன்னு தங்கை முறை வரக்கூடிய பெண்களுக்கு வந்து நீங்க உங்களால முடிஞ்சது சீரு அப்படின்னோடனே ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு புடவை, மல்லிகைப்பூ, வளையல் இது மாதிரி நீங்க ஒரு சீரு செஞ்சா கூட, ஒரு தாம்பூலம் வச்சு நீங்க கொடுக்குறீங்கன்னா கூட போதுமானது. அவரவர்களினுடைய வசதிகளுக்கு ஏற்ப இந்த சீரை நீங்க செய்து மகிழுங்கள். நிச்சயம் உங்க வீட்டுல என்ன தொட்டாலும் துலங்கும். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சமயபுரத்துல இந்த ஆடி சீரு அப்படின்னே அம்பாளுக்கு செய்வாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டில் பிறந்த பெண்களுக்கு நாம செய்யும் போது நம்ம குடும்பம் மேலோங்கி நிற்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வரக்கூடிய ஆடி மாதத்தில் எந்த நாட்களாக வேணுமானாலும் இருக்கலாம். ஏன்னா இப்ப எல்லாருமே வேலைக்கு போறோம். அப்ப உங்களுக்கு நம்ம வீக்கெண்ட் டே தான் ரொம்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருப்போம் இல்லைங்களா? அந்த நாளை கூட நீங்க தேர்வு செய்து நீங்க எடுத்துட்டு போய் அவங்க வீட்டுல கொடுத்துட்டு எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமா இருந்துட்டு வந்து பாருங்களேன். அதுக்கப்புறம் உங்க குடும்பம் அடுத்த ஆடி மாதம் வருவதற்கு முன்னால உங்க பொருளாதார நிலை சரிங்க ரொம்ப உயர்ந்து இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நுணுக்கமா நம்முடைய முன்னோர்கள்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. நாளடைவில் அதெல்லாம் வந்து மறந்து போயிருச்சு. அதனால ஒவ்வொரு ஆடி மாதமும் இதை வந்து நீங்க செஞ்சு பார்த்துக்கிட்டு இருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்போ நான் ரெண்டு இது சொல்லியிருக்கிறேன், ரெண்டு பரிகாரம் சொல்லியிருக்கேன். கடன் தீர்வதற்கு சனிக்கிழமை மட்டும்தாங்க நம்ம தேர்வு செய்யணும். நாளைய தினம் சனிக்கிழமையில கூட நீங்க செய்யலாம். இல்லைங்க நாங்க வெளியில போறோம், எங்களுக்கு நாளைக்கெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா ஆடி மாதம் முடிவதற்குள் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்கள்ல தேர்வு செய்து நீங்க இந்த கடனை தீர்ப்பதற்குண்டான பரிகாரத்தை அம்பாளுக்கு வஸ்திரதானம் செய்து செய்யலாம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், தொழில்ல வந்து லாபம் கிடைக்கணும், நம்ம குடும்பத்துல மங்கள நிகழ்வு நடக்கணும் அப்படின்னா நம்முடைய உடன் பிறந்தவர்களுக்கு சீர் செய்ய வேண்டும். இது ரொம்ப முக்கியங்க. இது இரண்டையும் தவறாமல் இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் செய்யுங்கள். அம்பிகையினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.